உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உலகத்துக்கு ஏத்தாப்புல மாறினாலும், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உலகத்துக்கு ஏத்தாப்புல மாறினாலும், ஏன் சபையில் கூட ஒரு சில விசுவாசிகள் உலகத்துக்கு ஏத்தாப்புல மாறுவாங்க. அப்படியே விசுவாசிகள் மாறினாலும் நான் மாற மாட்டேன். எத்தனை பேரால சொல்ல முடியும்? நான் மாறவே மாட்டேன். தேவன் மேல உள்ள அன்புல மாற மாட்டேன். தேவன் மேல உள்ள வைராக்கியத்துல மாற மாட்டேன். தேவன் மேல உள்ள மரியாதையில மாற மாட்டேன். தேவன் மேல உள்ள ஆசை, பாசம், நேசத்துல மாற மாட்டேன்னு தீர்மானம் பண்ணணும். நான் சொல்றேன், அப்படி வைராக்கியமா தீர்மானம் பண்ணும்போது தான் நம் வாழ்க்கையிலே பெரிய பெரிய மாற்றங்கள் உண்டாகும். எல்லாரும் சத்தம் போட்டு சொல்லுவோம், ஒருபோதும் மாறாத சில தீர்மானங்கள் தேவை. தேவன் மீதுள்ள அன்பு, ஆசை, பாசம், வைராக்கியம், மரியாதை மாறவே கூடாது என்று தீர்மானம் பண்ணியே ஆக வேண்டும்.